உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கிற சிவசேனா கூட அன்னைக்கு வந்து அயோத்தியாவுக்கு போகல, நான் நாசிக்கு போகிறேன்னு உத்தவ் தாக்கரே சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்து பல இந்தியா கூட்டணியில் இருக்கிற பல கட்சிகள் இருந்து இதை வந்து ஒரு அரசியலாக தான் பார்க்குறாங்க. நம்ம மட்டும் இது இந்தியா கூட்டணி கட்சிகள் மட்டும் அரசியலாக பார்க்கல, ஈவன் சங்கராச்சாரியார்கள் கூட அரசியலாக தான் பார்க்குறாங்க. பூரி ஜெகநாத் சங்கரா பூரி சங்கராச்சாரியார், ஒரிசா மாநிலம் பூரி சங்கராச்சாரியார் என்ன சொல்கிறாரு, அரைகுறையாக கட்டின கோயிலை வந்து எப்படி திறந்து வைக்கலாம், அதுவும் பிரதமர் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாருன்னா அது சரியான முறை கிடையாது, ஆகம முறை கிடையாது, அது எப்படி நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்னு அவர் கேட்குறாரு. உத்தரகண்ட ஜோதிஷ் மட்டும் ஒரு மடம் இருக்குது, ரொம்ப புராதனமான மடம், அந்த சங்கராச்சாரியாரும் அப்ஜெக்ட் பண்ணுறாரு, அரைகுறையாக கட்டின கோயிலை ஏன் திறக்கிறீங்கன்ட்டு. ஸோ இந்த மாதிரி பல பேர் பல மதத்தை சா இந்து மதத்தை சார்ந்தவர்களே பல பேர் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, அரைகுறையாக கட்டின கோயிலை ஏன் அவசரமாக திறக்கிறீங்கன்னு எலெக்ஷன் வருது. ஸோ இந்த மதத்தையும் கடவுளையும் வைத்து அரசியல் செய்கிற பாஜக அதன் தொடர்ச்சியாக இந்த ராமர் கோயிலை வைத்து இந்த எலெக்ஷனை வந்து ஒரு மத ரீதியாகவும் கடவுள் கடவுளின் பெயரை சொல்லும் ஒரு அரசியலை பண்ணுறதுக்கான முயற்சியில் இறங்கியிருக்காங்கன்னு காங்கிரஸ் கட்சி கருதுவதால் அவங்க இதில் கலந்து கொள்ளாத இருக்காங்க. ஆனால் அடிப்படையான விஷயம்னா அவங்க கலந்துக்காதனால இதையே வந்து பாஜக வந்து ஒரு Politics ஆக மாற்றுவாங்க. அதான் இந்துக்களை பார்த்தீங்களா பார்த்தீங்களா அதுங்க கலந்துக்காத இருக்காங்க, காங்கிரஸ்காரங்க கலந்துக்காத இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள இந்துக்களை வந்து காங்கிரஸுக்கு எதிராக திருப்புற ஒரு வேலையை வந்து பாஜக தொடர்ந்து இனிமேல் செய்வாங்க. இன்னொரு விஷயம் பா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து கவுண்டர் பண்ணுறதுக்காக தான் Rahulgandhi வந்து பாரத் ஜோடோ நியாய யாத்ரான்னு ஒன்று கிளம்பி கிளம்பியிருக்காரு. அந்த யாத்திராவில் வந்து அவர் மக்கள் பிரச்சனைகளை எல்லாம் சொல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு சொன்னார்னா, எஃபெக்டிவாக சொன்னார்னா, மக்கள் வந்து இந்த மதம் வேறு கடவுள் வேறு, அன்றாட பிரச்சனைகள் வேறு, மத்திய அரசுடைய என்னென்ன விதங்களில் மத்திய அரசு ஃபெயில் ஆகிருக்கு, இந்த பத்து வருஷ ஆட்சி காலம் மக்களுக்கு எப்படி பாதகமாக போயிருக்கு போன்ற விஷயங்களை காங்கிரஸ் அல்லது இந்தியா கூட்டணி எஃபெக்டிவாக மக்கள்கிட்ட சொல்லுமேயானால் நிச்சயமாக மக்கள் வந்து யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏதோ பாஜக எடுக்கிற அந்த கடவுள் அல்லது மதம் என்கிற அஸ்திரம் வந்து அந்த அஸ்திரத்தை வந்து முனைமுழுங்க செய்யும் அளவுக்கு இந்தியா கூட்டணியோட பிரச்சாரம் வந்து மக்கள் பிரச்சனைகளை மையமாக வைத்து செய்தால் கண்டிப்பாக பலன் இருக்கும். இப்போ சமீபத்தில் ராஜஸ்தானில் நூற்றி பதினஞ்சு இடங்களில் காங்க பாஜக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்த அமைத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த இடைத்தேர்தல் ஒரு தொகுதியில் நடக்கிற அந்த இடைத்தேர்தலில் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றாங்க. ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகல மாபெரும் வெற்றி பெற்று அந்த இடத்துல காங்கிரஸ் வெற்றி பெறுதுன்னா காங்கிரஸுக்கான ஒரு வாய்ப்பு. மக்கள் வந்து ஒரு ஆல்டர்னேட்டான ஒரு கட்சியை பார்க்கும்போது காங்கிரஸை பார்க்குறாங்க. காங்கிரஸோட மற்ற கட்சிகளும் இந்தியா கூட்டணியில் இருக்கிற மற்ற கட்சிகளும் இணைந்து மக்கள் பிரச்சனைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு போனால், மக்களிடம் போனால் பாஜக வைக்கிற இந்த மதம் கடவுள் போன்ற அரசியலை பின்னுக்கு தள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த விஷயத்தை வந்து காங்கிரஸ் எஃபெக்டிவாக செய்யறதுக்காக தான் Rahulgandhi யோட பாரத் ஜோடோ யாத்திரை நடந்திருக்கு. பாஜக அவர்களால் முயன்ற மட்டும் வந்து இந்த விஷயத்தை வந்து காங்கிரஸுக்கு எதிராக பெரும்பான்மை மக்களிடம் திசை திருப்பும் முயற்சியில் அவர்கள் இறங்குவார்கள் என்பது அது மட்டும் தெரிந்த விஷயம்.
சார், ஏற்கனவே இந்த சனாதனம் தொடர்பான விவகாரம் வந்து வெடிக்கும் போதே அந்த ஐந்து மாநில தேர்தல் முடிவுகளுக்கு உதயநிதி வந்து சனாதனம் தொடர்பா பேசினதுதான் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு தொடர்ச்சியா பாஜகவினர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரத்தை வந்து புறக்கணிக்கிறது மூலமா இந்துக்களை புறக்கணிக்கிறாங்க, இந்துக்களை அவமதிக்கிறாங்கன்னு ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியையும் இந்து மக்களுக்கு எதிரான ஒரு திசையில நிறுத்தி இந்து அந்த குறிப்பா அந்த வட மாவட்டங்கள்ல இது இந்து கன்சாலிடேஷனா மாத்துறதுக்கான ஒரு முயற்சியில பாஜக இறங்கினா அதை எப்படி இந்தியா கூட்டணி முறியடிக்கணும்னு நினைக்கிறீங்க?
மக்கள் பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டு போய் தான் சார் முறியடிக்க முடியும். அதை வந்து எஃபெக்டிவாக செய்யணும். இவங்களும் வந்து ஹார்டு இந்து, அவங்க ஹார்டு இந்துத்துவா, ரொம்ப கடினமான இந்துத்துவாவை அவங்க ப்ளே பண்ணுறாங்க பாஜக. நீங்கள் அவங்களுக்கு எதிராக சாஃப்ட் இந்துத்துவா ப்ளே பண்ணீங்கன்னா ஃபெயில் ஆகிடுவீங்க. நீங்கள் அதுக்கு பதிலாக மக்கள் பிரச்சனைகளை கொண்டு போகணும். சாஃப்ட் இந்துத்துவாவை வந்து கமல்நாத் ப்ளே பண்ணார் மத்திய பிரதேசில், தோத்தார். அது மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது. நீங்கள் வந்து அவங்க அந்த அந்த விஷயத்தையே நீங்கள் கண்டுக்காத மக்கள் பிரச்சனைகளை நீங்கள் எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக, ஏன் வந்து இப்போ ராஜஸ்தானில் பதினஞ்சு நாளில் நடந்த எலெக்ஷனில் பாஜக தோக்க வேண்டிய காரணம் என்ன? காங்கிரஸை மக்கள் எடு செலக்ட் பண்ண வேண்டிய காரணம் என்ன? ஸோ மக்கள்கிட்ட வந்து ஒரு மாற்றம் வேணுங்கிற ஒரு அர்ஜி இருக்குது, ஒரு ஒரு ஆர்வம் இருக்குது. அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதை பயன்படுத்தி கொள்ளணும்னா நீங்கள் வந்து நீங்கள் அதை பற்றி விமர்சிக்க தேவையில்லை. ராமர் கோவில் திறப்பு விழாவெல்லாம் பற்றி விமர்சிக்க தேவையில்லை. கடவுளை பற்றியோ மதத்தை பற்றியோ பேச வேண்டியதில்லை. ஆனால் மக்கள் பிரச்சனைகளை பேசினால் நீங்கள் வந்து மக்களை வந்து ஒரு அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து அவங்கள வந்து ஒரு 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 முடிவுக்கு அவங்கள கொண்டு வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் கொடுக்க முடியும் நீங்கள். ஸோ அதனால் வந்து மக்கள் பிரச்சனைகள் பத்து வருஷமாக இந்த கவர்மெண்ட் எதெல்லாம் தோற்றுருக்கு போன்ற விஷயங்களை சொன்னீங்கனாலே போதும். அதுக்கு பாஜகவுக்கு எதிர்வினையாக நீங்கள் சாஃப்ட் இந்துத்துவாவை அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து தோல்வியை தான் சந்திப்பீர்கள். ஸோ மக்கள் பிரச்சனைகள் தான் வந்து பாஜகவுடைய அரசியலுக்கு, மத அரசியலுக்கு மாற்று மருந்துன்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி சார், இவ்வளவு நேரம் நேரத்தை கொடுத்ததுக்கு நன்றி sir.
Thank you.